வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கின்றோம். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீதி வந்து யாழ் நகர்ப்பகுதியிலிருந்து KKS போகிற வீதியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீதியோட தான் நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். வரும்போது உண்மையிலே நாங்கள் வீட்டை ரொட்டி சுட்டு சாப்பிட்ருப்போம், கடையில் கோழி சுட்டு சாப்பிட்ருப்போம். ஆனால் சோழன் சுட்டு சாப்பிட்டதை நீங்கள் சாப்பிட்ருக்கிறீங்களா? சாப்பிட்டதை சில பேர் பார்த்துருப்பீங்க, சில சாப்பிட்ருப்பீங்க நிறைய பேர். ஆனால் இருந்தாலும் ஒரு இளைஞனின் செயல், உண்மையிலே ஒரு இளைஞனின் செயலை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சோழன் சுட்டு நடைபாதை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த காலத்தில் தேவைக்கான, அதாவது வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி தனது வியாபாரத்தை மாற்றி கொண்டிருக்கிறார். நீண்ட காலமாக எனக்கு இவரை கொஞ்சம் குறுகிய காலமாக தான் தெரியும். முதல்ல அந்த பல பிஸ்னஸ் செய்தவர். ஆனால் பாருங்கள், சோழனுக்கு ஒரு பொறிமுறையை, ஒரு செய்முறையை, பொறிமுறையை, அதாவது வந்து ஒரு மிஷின் மாதிரி உருவாக்கி அதை அதில் வந்து நெருப்பு மூட்டி அதற்குரிய நெட் மாதிரியெல்லாம் அடித்து வந்து அதில் வச்சு இப்போ நெருப்பு மூட்டி கொண்டிருக்கிறார் பாருங்கள். நெருப்பெல்லாம் மூட்டி அந்த நெருப்பு தணல் விழுந்த பிறகு தான் அடுத்த கட்டமான வேலைகள் செய்வார். என்னென்ன செய்வார்னு பாருங்கள், காட்டி கொண்டிருக்கோம் பாருங்கள். அதில் உண்மையிலே அந்த நெருப்பு கூடி மூட்டை சரியாக கஷ்டப்படுறார். காற்று வெளியில் ரோட் சைடில் தான் அவனுக்கு காற்று இப்படி அடிக்குன்னு சொல்லி அப்படி அந்த காற்றுல சமாளித்து அதை மூட்டி தணலை ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கிறார். ஆமாம், அந்த நெருப்பில் சுட்ட சோழனை சாப்பிட்றது உண்மையில நானும் பண்ணி சாப்பிட்டு இருக்கிறேன் பாருங்கள். இப்போ உண்மையில நான் வீட்டை சுட்டு சாப்பிட்றதை விட இது ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இந்த சுவையும் வித்தியாசமாக இருந்தது. மேலே ஒரு போரத்தக்க விடயம். அப்போ நெருப்பு ஓகே ஆகிட்டான்னு நினைக்கிறேன். எரிஞ்சு ஓகே, நெருப்பு எரிஞ்சோன்னு இருக்குது. இனி இப்போ தற்பொழுது முறையெல்லாம் எடுத்து வச்சா கொஞ்சம் தணல் இன்னும் காணாமல் இருக்குது. நிறைய தான் தணல் கூட தான் அந்த வெக்க வரும். அந்த வெக்கையெல்லாம் சோழனை வடிவாக பதப்படுத்த முடியும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி விறகுல கட்டையெல்லாம் கொண்டு வந்து முதல்ல நெருப்பு மூட்டவே சரியாக கஷ்டப்பட்டவர். பார்க்க நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிட்டுது அந்த ஓகே ஆகி முடிய. நெருப்பு தணல் அந்த என்ன சொல்ற நூறாமல் எரியறதுக்கு அந்த அதுக்குரிய தயார்படுத்தல் இப்போ நடந்து கொண்டிருக்கு, பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையில அந்த காற்று வந்து நாலு பக்கம் காற்று வந்து மூன்று பக்கம், அதாவது மூன்று பக்கம் உள்ள வெக்கையை சமாளிக்கிறது மிகவும் இலவான காரியம் அல்ல. அதுக்கிடையே நான் நிற்கிறதே நிறைய பேர் வந்து கேட்டு போயிடும், சோழன் இருக்கா, அது எடுக்கலாமா என்ன சொல்லி நிறைய பேர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சமாளித்து ஆக்களை அதுக்கேற்ற மாதிரி க்ரௌட் டைம் குறைச்சி கொண்டிருக்கிறார். ஆனால் சில பேர் தங்களோட எடுக்க வேண்டாம்னு சொன்ன போலி பதிவு தாங்கள் செய்ய வேண்டாம்னு சொன்னார். அப்போ நான் எல்லாரும் செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு தேவை விஷயம் என்ன நடக்குதுன்றது மேலே மக்களுக்கு ஒரு தெளிவுபடுத்த வேணும். மற்றது இவற்றை இதை வந்து முன்னே கொண்டு வர வேணும். ஆக்கள் நிறைய பேர் பார்த்து அந்த தொழில் வந்து எப்படி இருக்குது, தொழில் எப்படி செய்கிறார்கள் இந்த இளைஞர் பார்க்கறதுக்காக தேவை என்று இருக்குது. அந்த கடமை இருக்கிறபடியே தான் நான் அதை செய்திருக்கிறேன். பாருங்கள், நெருப்பை சரியாக கஷ்டப்பட்டு தான் மூட்டுறார் காற்று. அது நான் பக்கத்தில் இருந்து ஒளிப்பதிவு செய்திருக்கிறேன். அதில் சரி ஓகே, இப்போ வந்து ஒரு நெருப்பு ஓரளவு சரி ஓகே வந்துட்டு நினைக்கிறேன். இனி அடுத்து என்ன செய்ய வேண்டும்? தரப்பால் காட்டி போட்டு தான் இருக்கிற வெயில் மாலை வெயில் சொல்ல வேணும். சும்மா கிழக்கு பக்கத்துலேருந்து அடிக்குது வெக்க வெயில், அதுக்கு இருந்து தான் செய்கிறார்.
நெருப்பெல்லாம் மூட்டி முடிய அதுக்குள்ளே நிறைய பேர் வந்து கேட்டவர் சோழன் என்ன மாதிரி என்று கேட்க சொன்ன கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நானும் கேட்டப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்ன செய்வோம்னு சொல்லி. ஆனால் உண்மையிலே ஒரு கிராஃபிக்ஸ் படித்த டிசைனர், ஒரு டிசைனர் தான் இவர். ஆரம்பத்திலே நல்ல ஒரு கல்வி படிச்சிருக்கிறார், காமர்ஸ் படிச்சிருக்கிறார். அப்புறம் டிசைனிங் கிராஃபிக்ஸ் படித்து வெளிநாட்டுக்கு போய் சென்று தான் இப்போ சுயமாக தான் தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறார். பல தொழில்கள் அதாவது செய்தாலும் சுயமாக தான் செய்ய பாருங்க. ஓகே, இப்போ நெட்டெல்லாம் வச்சாச்சு. ஓகே, இதை வச்சு இதுக்கு மேலே தான் நாங்கள் இதுக்கு மேலே அவர் இது வைக்க போகிறார், சோழன் வைக்க போகிறார். இதே போன்று தான் அந்த கோழியெல்லாம் பொறிக்கணும். இப்போ அது இதாக வந்துட்டு பாருங்கள், யாழ்ப்பாணம் நிறைய கடையில் கோழி பொறிச்சு பிடிக்கணும். அதே மாதிரி தான் அந்த நெட்டெல்லாம் அடித்து அந்த நெருப்புத்தணல் விழுந்தா பிறகு தான் அந்த வெக்க வரும் மலை இருக்குது பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க அடுப்பீங்க. ரைட், இப்போ 3 கொண்டு வந்துக்குது. ரைட், ஓகே. உண்மையிலே நெருப்பு வைக்க, வெயில் வைக்க ஒரு பக்கம், நெருப்பு வைக்க ஒரு பக்கம். இதை பாருங்க எப்படி சமாளித்து செய்கிறார் பாருங்க. உண்மையிலே அந்த கம்பிலாம் ஸ்ட்ராங்காக இருக்கு. ரைட், இப்போ சோழன் உரிக்கிறார் பாருங்க. சோழனை உரித்து போட்டு எப்படி அவர் பதப்படுத்த போகிறான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் தனியாக பார்த்து கொண்டிருக்கிறீங்க. தனியாக தான் என்ன செய்கிறார். குறைஞ்சது நான் 5:30க்கு வர, 5, 5:30க்கு வர வராமல் 10 மணியாக போவார். 8 மணிக்கு தான் போவார். விழப்படும். ஓகே, பரவாயில்லை என்ற எனக்கு ஓகே செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றார். பாருங்கள், சோழனை உருக்கிட்டு இப்போ என்ன செய்கிறாருன்னா அதுக்காக தட்டு நம்மெல்லாம் அந்த மூளை தட்டிட்டு வைக்க போகிறார் பாருங்கள். இதை எப்படி வந்து அப்படியே வச்சுட்டு அதுக்குரிய ரைட் ஓகேங்க. வெக்க காணாத வெக்க தான் வந்து பாருங்க. இது நடமாடும் அடுப்பு, தேவைக்கேற்ற நாங்கள் யூஸ் பண்ணலாம் இந்த அடுப்பை. எங்கேயும் எங்கே இது இங்கே இங்கே பாருங்கள். ரைட், ஓகே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இதுலேருந்து ஆள் பதப்படுத்தப்படுறார். அந்த கீழே இருந்து வர வெக்க அதுதான் அது இதாக பதப்படுத்தப்படுற பாருங்க. விரிச்சு வச்சு வைக்கிறார். உண்மையில் அவர் செய்கிற வேலை ஒரு நீ பார்க்கவே ஒரு அழகாகத்தான் இருக்குது மேலே. அப்படி நான் நினைக்க இந்த கொஞ்சம் இதாக வரும்னு சொல்லி நம்மள நல்ல டேஸ்ட்டாக தான் இருந்தோமே. அந்த வெக்கையில் அவிகிற நெருப்பில் ஆரம்ப காலத்துலேருந்து நாங்கள் அப்படி தானே, ஆரம்ப எங்களோட தாத்தா காலத்துல இல்லாமல் அந்த அவிச்சு சாப்பிட்றது இதுன்னு சாப்பிட்றது, நெருப்பில் சுட்டு சாப்பிட்றது டேஸ்ட் கூட. என்னவாக இருந்தாலும் சார், அது என்ன பொருளாக இருந்தாலும் சாப்பிட்ற பொருள் நெருப்பில் நாங்கள் அவிச்சு சாப்பிட்றத விட சுட்டு சாப்பிட்றது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக கொடுக்கும், சுவையாக இருக்கும் தான் சொல்லி நான் சாப்பிட்டு பார்த்துருக்கிறேன். பாருங்க, இங்கே தணலில் எப்படி விழுதுன்னு பாருங்க. பிரட்டி பிரட்டிலாம் போடுவார். அந்த கோழியை பிரட்டி போடுற மாதிரி இதையும் பிரட்டி பிரட்டிலாம் போட்டு தான் தருவார். மேலே பாருங்க, இந்த மிஷினை இந்த சுடுற இந்த கறி இதை பார்த்தீங்கன்னாலே பொறி நல்லா தான் இருக்கு பாருங்க. அப்படி இப்படி ஒரு சுட்டு நீங்கள் போனால் வேண்டி சாப்பிட்டு பாருங்கள். அந்த அதாவது வந்து பலாலி ரோட்டில் கேகேஎஸ் ரோட், யாழ்ப்பாணம் கேகேஎஸ் ரோட் வரைக்கும் வந்து உப்பு மால் சந்தைக்கு இடையில் அந்த சந்தைக்கடையில் தான் நிற்கிறார். அவர் டெய்லி தான் இப்போ கொஞ்ச நாள் 2 நாள் வரையில்லைன்றார். இப்போ ஸ்டார்ட் பண்ணி 6 நாள் தான் சொன்னவர். ஓகே, எனக்கு ஓகே ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறார். பாருங்கள், இப்படி பிரட்டி பிரட்டி வைக்கிறாள் பாருங்க. உண்மையிலே பார்க்க ஆசை தான். நல்ல வாசம் கொண்டு வரும் மாதிரி இருந்து அந்த கீட் பண்ணி வந்து கொண்டிருக்க அவங்க வந்து கொண்டிருக்க ஒரு வாசம் கொண்டு வரும். நாங்கள் அவிக்கைக்கு இருக்கிற வாசத்தை விட இது ஒரு டிஃப்ரெண்டான வாசமாக தான் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அனைவருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு வாசனை தான் இருந்தது. நிறைய பேர் வந்து வயது போனாக்கள், குழந்தை பிள்ளைய சிறுவர் எல்லாமே வந்து சாப்பிட்டு வராங்க. இதுதான் அந்த மிஷின் பொறுமதி. இந்த மாடல் இப்படி எப்படி இருக்க போக போகக்கூடிய மாதிரி எல்லாம் நீட்டாக செய்து வச்சிருக்கிறார். மேலே ஒரு தொழில் முயற்சி. அது நிறைய நிறைய புதுசு புதுசாக தான் செய்ய வேணுமென்று யோசிச்சிருக்கிறார். புது புது விடயங்களை புதுசு புதுசாக செய்து வேணும்னு சொல்லி தான் தான் யோசிச்சிருப்பதாக சொல்லியிருக்கிறார். அவன் இல்லை எங்களால் முடியாது இப்படின்னு செய்யாது, எல்லாராலும் முடியாது. பாருங்க, ரைட், ஓகே. இப்போ கொஞ்சம் நூந்துட்டு தான் பற்றி இறக்கிட்டு அது கொஞ்சம் பக்கம் காணா வந்துட்டு இருக்குது. சணல் கொஞ்சம் நூந்துண்டு போகுது. பின்ன எடுத்து மூடிட்டு தான் ஸ்டார்ட் பண்ண பாருங்க. உண்மையில் ஓகே. பாருங்கள், க்ரௌட் வந்து நிற்காங்க பக்கத்தை இல்லை, சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆக்கள் இருந்து எல்லாருமே வந்து நிற்கிறேன், வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன் சொல்லிருக்கா. ரைட், ஓகே, இப்போ ரெடியாக போகுது பாருங்கள். இப்போ வேலை ஸ்டார்ட் பண்ண போது மேலே வாழ்த்துக்கள் தம்பி. மேலே ஒரு வித்தியாசமான முயற்சி பாருங்க. புகையை பாருங்கள். இதுக்கு ரெண்டு மேலே கஷ்டப்பட்டு தான் இல்லை இல்லை எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும். ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும், இல்லையென்று இல்லை. ஆனால் அது அந்த தேவைக்கேற்ற மாதிரி, அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரியே வாழ பழகி கொள்ளணும்ன்றதும் இல்லை. தம்பி ஒரு உதாரணம். படித்தவர், ஒரு கிராஃபிக் டிசைனர்னு சொன்னாலே அதுக்கே பெரிய பொறுமதிக்கான வேலை தான், இல்லைன்ட்டு இல்லை. உண்மையிலே அதை எதையும் செய்ய துணிஞ்சிருக்கிறார். இந்த வாழ்க்கையின் சவாலை வெல்வதற்காக தான் தேவைக்கேற்ற மாதிரி எல்லா இந்த இதுக்குரிய லோகோ கூடி அவர் தான் டிசைன் பண்ணியிருக்கிறார். தன்னை லோகோ கூடி அவர் தான் டிசைன் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறார். பாருங்கள், இன்னொரு பொண்ணு நிறமாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படி இருக்கண்டே சட்டப்படி இருக்கும். நான் அதில் வேண்டி சாப்பிடல, வேண்டி அந்த வீட்டை வச்சு நான் சாப்பிட்டு நான் உண்மையிலே செம்மையாக இருக்குங்க. ரைட், ஓகே. பேப்பரெல்லாம் போட்டு உழைப்பு தான் உண்மையில கஷ்டம். வைக்க ஒரு பக்கம், வெயில் வைக்க ஒரு பக்கம், அந்த அடுப்புண்ட வைக்க ஒரு பக்கம், எல்லாம் சமாளித்து அந்த வியாபாரத்தை கவனித்து கொண்டிருக்கிறார். எப்படி இருக்குன்னு பாருங்க. அன்றைக்கே அது குறிப்பிட்ட சூழல் தான் கொண்டு வந்தார். கணக்கு ஒன்றில்லைன்னு சொன்னவர், முடிஞ்ச அடுக்கணும்னு சொன்னார். அவர் கொஞ்சம் சோளம் தான், ஒரு 50 60 சோளம் தான் வேறு கொண்டு வந்தது. அதை வச்சு தான் செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே வாழ்த்துக்கள் தம்பி. எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் நிற்கிறேன்னு பாருங்கள். ஏன்னா அது வேறு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷமாக செல்லும். ஒன்று வேக 10 நிமிஷம் அப்படி வேகும். ஒரே இதாக வேக வைக்கலாம். ஆனால் ஆக்கள் வேறு வேறு தான் செய்து கொடுப்பார். அவர் ஆக்கள் ஓட்டுற கொடுக்க கொடுக்கத்தான் வர வேறு செய்து கொடுத்து மழை வந்து குயிக்காக கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆக்கள் வெயிட் பண்ணி கொண்டு தான் நிற்கிறோம். உண்மையிலே ஒரு வித்தியாசமான சுவை, சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டாக தான் பாருங்கள். இந்த லோகோ கூடி அவர் தான் டிசைன் பண்ணியிருக்கிறார். அந்த இருக்கிற லோகோ கூடி மேலே அழகாக தான் இருக்கிற ஒரு சுவையான டிசைனர். பாருங்கள், தேவைக்கேற்ற மாதிரி அந்த வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
நாங்கள் எதை விரும்புகிறோமோ, எங்களோட மனம் எதை விரும்பிக்கொள்வோ அதை உண்மையிலே ஒரு அனுபவித்து செய்தால் உண்மையிலே திறமையாக தான் இருக்கும். பாருங்கள், உண்மையிலே இதுதான் அந்த அதுக்குரிய சுவை எல்லாமே உண்மையிலே தரமாக தான் இருக்குது. பார்க்க தேவைக்கேற்ற மாதிரி ஆக்களுக்கு செய்து கொடுத்துருக்கிறார். வாழ்த்துக்கள். ஓகே, நான் தொடர்ச்சியாக பார்ப்போம். வீட்டை காணொலி என்ன கதைக்கிறார் என்ன கூடி பார்ப்போம். கொஞ்சம் பெப்பரும் கொஞ்சம் போட்டு மேலே வித்தியாசமாக தான் சுவையாக தான் இருந்தால் சாப்பிட்டு பார்க்க. நீங்கள் போனால் வேண்டி சாப்பிட்டு பாருங்கள். இப்படி ஒரு அழகாகவும் டிசைனாகவும் பேக் பண்ணி எல்லாம் கொடுக்குறார். நிறைய பேர் வாங்கி கொண்டு போயினோம், நிறைய பேர் குறிப்பிட்டாக சாப்பிடினோம். உண்மையில என்னென்னு சொல்கிறது, உண்மையில பாருங்கள் எப்படி இருக்குது, இன்னொரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இன்னொரு வாசனையாகவும் இருக்கிறது பார்க்குறதுக்கு. நீங்கள் அதில் போனால், அந்த வீதியால் போனால் பாருங்கள், சரியாக பின்னேரம் 5:30க்கு வருவார், 8, 9 மணி நிற்பேன்னு சொல்லியிருக்கிறார்.
என்னோட பேர் வந்து ரீகன்.
உலகம் சார்.
இது வந்து நான் இப்போ ஒரு 5 நாளைக்கு முன்னுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
என்ன ஐடியா வந்த உங்களுக்கு?
இந்த ஐடியா வந்து ரொம்ப காலமாக வந்து யாழ்ப்பாணம் செய்யாத ஒரு ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அப்போ யோசிச்சு பார்த்தாலும் இதான் செய்யலை. அப்போ அதனால் செய்வோம்னு சொல்லி சின்ன ஒரு ஐடியாவில் சும்மா ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இதில் அவ்வளோ பெருசாக அனுபவம் எனக்கு இல்லை. ஸோ செய்ய செய்ய தான் ஏதாவது வரும்னு சொல்லி அப்படி.
இதுக்கு பார்த்தீங்களா இல்லை வேறு நாளில் வேறு இடத்துல செய்கிற மாதிரி அப்படி பார்த்தீங்களா?
இல்லை, நான் கூடுதலாக கொழும்புல அங்கே கொஞ்சம் இருந்தபடியாக அங்கே இது வளமையாக யூஸ்வல் தான் செய்கிறது வளமை. ஸோ இந்தியாவில் யாருமே செஞ்சதில்லைன்றதுக்காக இது சும்மா ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓ, நீங்கள் என்ன படிச்சீங்க?
நான் படித்தது A level commerce and graphic designing, video editing, இந்த லோகோஸ் அதுதான் நான் டிசைன் பண்ணது.
அப்போ அதில் விட்டு நீங்கள் இது இப்படி இதில் இறங்குறீங்க, அப்படி அதே நல்ல ஒரு பெர்த் தானே?
இப்போ என்னென்னு சொன்னால் ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு தோணிட்டே இருந்தது. ஸோ அதனால தான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன்.
உங்களை மாதிரி நாங்கள் நிறைய பேர் வெளியே இருக்கிறாங்க. இருந்தாலும் தொழில் முயற்சி தான், வேலையில் வேலையிலன்னு சொல்கிறாங்க தவிர, ஆனால் வேலை கிடைக்கா நான் வரமாட்டேன்றாங்க. அவைக்கு என்ன பேச சொல்லுவீங்க?
இல்லை, எல்லாரும் வந்து பிறந்தவொடனே ஆனாவனா படிக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற கட்டகத்தில் நானும் அப்படியே இருந்தவன் தான். ஒரு தரம் வேலை இல்லை, வேலையும் தர மாட்டேன்னாங்க. வெளிநாட்டில் இருந்து டிசைனிங் வேலை ஒன்றும் வருதில்லை அப்படின்னு இருந்தால்தான் சரி. கடைசியாக வந்து ஒன்று மட்டும்தான் புரிஞ்சுது, என்ன ஏதாவது நாங்கள் தான் செய்வோம் நம்ம லைஃப்பில் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் இதில் இறங்கிட்டேன், அவ்வளோதான்.
வேறு இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் வெளியில் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களா உங்களோட இந்த தொழில் முயற்சி சம்மந்தமாக?
தொழில் முயற்சி சம்மந்தமாக நான் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், வேலை வந்து ஒரு தொழிலாக பார்த்தா எப்படியுமே கஷ்டமாக தான் இருக்கும். உங்களை எது வந்து ரொம்ப ஒரு எந்த வேலையை செஞ்சால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்களோ, எந்த வேலையை பண்ணால் நீங்கள் ரொம்ப ஒரு ஹார்ட் பீட்டாக லவ் பண்ணுவீங்களோ, அப்போ அந்த வேலையை பண்ணால் அது வேலையாகவே இருக்காது. ஸோ வந்து நீங்கள் ஜாலியாக போய்க்கலாம். நல்ல ஒரு குடும்பம் இல்லாட்டி நல்ல ஒரு வைஃப், நல்ல ஒரு லவ்வர் அமையாமல் இருக்கலாம். ஆனால் நல்ல ஒரு வேலை இருந்தால் எல்லாமே சமாளிக்க முடியும். கருத்துக்கள் பெருசாக எதுவும் சொல்ல விரும்பலை. உங்களுக்கு தோன்றதை பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு எந்த விதத்தில் இடையூறு கொடுக்காம உங்களுக்கு தோன்றதை தெளிவாக பண்ணுங்க. அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஓகே, நன்றி அண்ணா.